கட்சிகளின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விடுதலை சிறுத்தை கட்சிகளும் மதிமுகவும் அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிற பல்வேறு கூட்டணி கட்சிகளும் இணைந்து புதுச்சேரி அரசின் தலைமை செயலகத்தை முற்றுகையிடும் ஆர்ப்பாட்ட பேரணி இதோ இன்னும் சிறிது நேரத்தில் தொடங்க இருக்கிறது.
உத்தமா உத்தமா திரும்ப திரும்ப
இந்த ஆர்ப்பாட்ட பேரணி தொடங்க காரணம் பொதுமக்கள் வாழ்வாதாரத்தை வெகுவாக பாதித்திருக்கிற மின்கட்டண உயர்வு,
உத்தமா பாரு.
புதுச்சேரி மாநிலத்தை பாழாக்கக்கூடிய மின்துறையை தனியார் மயமாக்க வேண்டும் என்கின்ற ஒரு வக்கர எண்ணத்தோடு நடைபெற்றிருக்கிற அரசு புதுச்சேரி அரசு ஆண்டு கொண்டிருக்கிற என்ஆர் பாஜக அரசு என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் கண்டித்து
ஒரு கொடி கிழக்கு போடு. ஒரு நிமிஷம் கூட, ஒரு நிமிஷம் கொடு, ஒரு கேளு கொடு. ஆ நோ நோ நோ.
ராஜா எல்லாம் தோதா வராரு.
ஓகே ஓகே. அதான் சோவாரு. தலைவரே வா, உள்ள வா, உள்ள வா. ஒரு நிமிஷம் இல்ல, கொடி இப்படி ஒரு நிமிஷம் போடு, ஒரு போட்டோ எடுத்து வீடு.
போராட்டத்தால்
நல்லா திரும்ப.
அது மட்டுமல்ல, பல்லாயிரக்கணக்கான
தர தர தர. ரிதிஷே ரிதிஷே.
தள்ளுப்பா, கொடியை மறைச்சிருக்கப்பா.
இன்றைக்கு இங்கிருந்து புறப்பட்ட இந்த பேரணி அண்ணா சாலை வழியாக சென்று, நேரு வீதி வழியாக சென்று புதுச்சேரி அரசின் தலைமை செயலகத்தை முற்றுகையிட போகின்ற பேரணி என்பதை ஆளுகின்ற என்ஆர் அரசு அதற்கு கைகோர்த்திருக்கிற பாஜகவை உணர்ந்திட வேண்டும். இது முதல் கட்ட போராட்டம். கொஞ்சம் வண்டியை பொறுமை பாப்பா, நிறுத்து நிறுத்து இருக்குது, வண்டி நிறுத்துப்பா, சொல்ல பிறகு. ஆக இப்படிப்பட்ட கேடுகட்ட பாஜக ஆதரவோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்து மக்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் அதற்கு குரல் கொடுக்க இந்தியா கூட்டணி கட்சிகளாக நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்காக உழைக்க காத்துக் கொண்டிருக்கிறோம், உழைத்துக் கொண்டிருக்கிறோம் என்று வியாபார பெருங்குடி மக்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் உணர்த்துகின்ற விதமாக புதுச்சேரியிலே வண்டியை நிறுத்துப்பா, பொறுமைப்பா, ஓரமா போட்டு நிறுத்து கொஞ்சம். ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கிற மக்கள் விரோத பாஜக அரசை கண்டித்து புதுச்சேரியை எப்படியாவது குழி தோண்டி புதைத்து விட வேண்டும், புதுச்சேரியின் வளர்ச்சி இதோடு முடிந்துவிட வேண்டும் என்கின்ற முனைப்பில் கங்கணத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா கூட்டணியோடு ஆண்டு கொண்டிருக்கிற என்ஆர் காங்கிரஸ் அரசை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் இதோ மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி வந்து கொண்டிருக்கிறது. பெரியோர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு பொறுமையா போப்பா, பொறுமையா போ, பின்னால பார்த்துட்டே போப்பா. இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆட்சி இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு முதலமைச்சர் சட்டமன்றத்திலே வாக்குறுதி கொடுக்கிறார், மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம், மின்துறையை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்க மாட்டோம் என்று. ரொம்ப வேகமா போகாதப்பா, எல்லாம் நின்னுங்கிறாங்க.
உங்ககிட்ட ஒரு படம் எடுக்கிறதுக்குள்ள தாலி இருந்துரும் பொழுது.
மக்களுக்காக வந்து கொண்டிருக்கிற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி இன்னும் சிறிது நேரத்தில் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் போராட்டம். கொஞ்சம் தலைவர்களுக்கு முன்னாடி கொடியை இறக்குங்கப்பா. தலைவர்கள் வராங்கல்ல, அதுக்கு முன்னாடி பிடிக்கிற கொடியை கொஞ்சம் இறக்குங்க.
ஏமா வீரா வீரா, எம்எல்ஏ எல்லாம் மறக்கிறாங்க பாரு, அந்த கொடி எடுக்க சொல்லுமால. தலைவரை மறைக்கிற கொடி, அந்த கொடி பாரு, எடுங்க.
பேரன்புக்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களே, பெரியோர்களே, புதுச்சேரியில் வாழுகின்ற வியாபார பெருங்குடி மக்களே, புதுச்சேரி மக்களின் வாழ்வாதாரத்தையோ பொதுமக்கள் எந்த விதத்தில் பாதிக்கப்பட்டாலும் உங்களுக்காக குரல் கொடுக்க இந்தியா கூட்டணி கட்சி தயாராக இருக்கிறது என்பதை பறைசாற்றும் விதமாக இதோ மக்களுக்காக நாங்கள் இருக்கிறோம். மின்கட்டண உயர்வை வாபஸ் பெற வேண்டும், மின் கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும், மின்துறையை தனியார் மயமாக்கலை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கின்ற பல அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் அனைத்து ஒன்று சேர்ந்து இதோ தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் பேரணி வந்து கொண்டிருக்கிறது.
ஹலோ, கட்சி தொண்டருக்கு ஒருத்தர் அங்க ஒருத்தர் பாருங்க, அவர் பழத்தை முன்னாடி காட்டி இருக்கிறார் பாருங்க. அவர் தலைவருக்கு முகம் தெரியுற மாதிரி கொஞ்சம் விடுங்க. பாசிச பாஜக அரசையும் மக்கள் விரோத என்ஆர் அரசையும் கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மின்துறையை தனியார் மயமாக்கி கடும் விலைவாசி உயர்வை, கடும் விலை உயர்வை ஏற்படுத்தி அரசை கண்டித்தும், மக்கள் விரோத என்ஆர் அரசை கண்டித்தும் இந்தியா கூட்டணி சார்பாக மாவட்ட தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் விதமாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பெரியவர்களே, தாய்மார்களே, இன்றைக்கு புதுச்சேரியில் வாழுகின்ற மக்களின் வாழ்வாதாரத்தை நசுக்கும் விதமாகவும் புதுச்சேரி வியாபாரிகளின் தொழிலில் சுணக்கத்தை ஏற்படுத்தும் விதமாகவும் நிறைவேற்றிருக்கிற மின் கட்டண உயர்வை
ஹலோ, ஏங்க முன்னாடி இருக்கிற தொண்டர்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி போங்க. வராங்க பாரு, தலைவர் வராங்க பாருங்க, கொஞ்சம் முன்னாடி போங்க. ஹலோ, கொஞ்சம் முன்னாடி போங்க. ஏம்மா, அந்த டாடா ஏசி எடுப்பாதா?
நீ எடு, எடு, நீ எடு.
ஹலோ, கொஞ்சம் வேகமா போங்க.
நீ எடுப்பா.
தலைவர் எல்லாம் வராங்க பாருங்க, கொஞ்சம் வேகமா போங்க. கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் வெற்றி அடையறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. மத்திய மோசடி மோடி அரசை கண்டித்து, மக்கள் விரோத என்ஆர் அரசை கண்டித்தும் இந்திய கூட்டணி சார்பாக தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடும் விதமாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை இந்திய கூட்டணி சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சட்டமன்றத்திலேயே மின்சார கட்டணத்தை உயர்த்த மாட்டோம், மின்துறையை தனியாராக்க மாட்டோம் என்று சொல்லிவிட்டு மக்களுக்கு விரோதமாக மின்சார கட்டணத்தை உயர்த்திவிட்டு தான் மட்டும் வாழ்ந்தால் போதும், தனக்கு மட்டும் சுகமாக இருந்தால் போதும், மக்களை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை என்று சொல்லிக்கொண்டு ரங்கசாமி அவர்களும் நமச்சிவாய அவர்களும் இப்படிப்பட்ட ஒரு மோசடியான அரசாங்கத்தை நடத்தி கொண்டு மக்களுக்கு பல்வேறு விதமான இன்னல்களை தந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த விதமான புதுச்சேரி மாநிலத்தில் எந்த விதமான வேலை வாய்ப்புகளையும் உருவாக்காமல்
உயர்த்துவோம், இந்த மாநிலத்தை பெஸ்ட் புதுச்சேரியாக மாற்றுவோம் என்று நம்முடைய இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் பிரதம மந்திரி மோடி முதற்கொண்டு வந்தார்கள், படையெடுத்தார்கள், ஆட்சி மாற்றத்தை உருவாக்கினார்கள். செய்தார்களா? ரேஷன் கடையை திறந்தார்களா? இங்கே இந்த மாநிலத்திற்கான மாநில அந்தஸ்தை வாங்கினார்களா? அல்லது மத்தியிலே நிதிக்குழுவிலே உறுப்பினராக வேண்டும் என்றார்களே, அதை நிதிக்குழுவை உருவாக்கினார்களா? கடன்களை தள்ளுபடி செய்து இன்றைக்கு 12,000 கோடி ரூபாய் கடன் இருக்கிறது. இந்த கடனுக்காகவே 2,000 கோடி ரூபாய் இந்த மாநிலத்தில் மக்களுடைய வரிப்பணத்திலே வட்டி செலுத்தப்படுகிறது. அதை மாற்றி அமைப்போம் என்றார்களே, செய்தார்களா? இல்லை, எதுவுமே செய்யவில்லை. ஆனால் இன்றைக்கு அறிவிப்பு மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். சென்ற வாரம் கூட முதலமைச்சர் சொல்லுகிறார், ஏதோ நம்முடைய மோடிதான் இந்த மாநிலத்தை உயர்த்துவதாக.
நாம் கேட்கின்றோம், இந்த 3 ஆண்டு காலங்களிலே மோடி அவருடைய சாதனை என்ன? இந்த மாநிலத்துடைய வளர்ச்சியிலே ஒரு 0% கூட, ஒரு ரூபாய் கூட இந்த மாநிலத்திற்காக ஒதுக்கியதில்லை நம்முடைய பிரதம மந்திரி மோடி அவர்கள். ஆகவேதான் மக்கள் இன்றைக்கு அணிதிரண்டு கொண்டிருக்கிறார்கள். மேலும் மேலும் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே பண மதிப்பிழப்பு வந்தது. அதைத் தொடர்ந்து இந்த நாட்டிலே GST என்றார்கள். இட்லிக்கு கூட வரி, மிட்டாய்க்கு கூட வரி. ஒரு குழந்தை சென்று ஒரு கடையிலே தேங்காய் மிட்டாய் வாங்க வேண்டும் என்றால், மல்லாட்டை கேட்க வேண்டும் என்றால் அதற்கு கூட GST. 5 ரூபாய்க்கு இட்லி வாங்க வேண்டுமா, அதற்கும் GST. எவ்வளவு கொடுமை பாருங்கள். இப்படிப்பட்ட கொடுமையான GST போட்டு இப்படிப்பட்ட நிலைமையில் இந்த நாட்டினுடைய பண மதிப்பிழப்பை கொண்டு வந்து நூற்றுக்கணக்கான உயிரை பறித்த அரசுதான் மோடி அரசு. இப்படிப்பட்ட கொடுமையான நிலைமையில தான் இன்றைக்கு எல்லாரும் வேலையில் இருந்திருக்கிறார்கள். பல்வேறு குறு தொழில்கள், சிறு தொழில்கள் முடங்கிவிட்டன. அதன் வாயிலாக பல்வேறு ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழந்திருக்கிறார்கள். வேலை இழந்தது மட்டுமல்லமா, அவர்களுக்கான இன்றைக்கு வருமானம் குறைந்திருக்கிறது, மாத சம்பளம் குறைந்திருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்திலே அறிவிப்பு செய்கிறார், கடந்த 3 ஆண்டுகளாக அமைப்பு செயலாளர், அமைப்பு தொழிலாளர்கள், சாதாரண தொழிலாளர்கள், கடையிலே பணியாற்றுகின்றவர்கள், தொழிற்சாலை வேலை தொழிலாளர்கள், செருப்பு தைக்கின்ற தொழிலாளர்கள், பெருக்கின்ற தொழிலாளர்கள், இவர்களுடைய ஆண்டுக்காக அவர்களுக்கு உயர்த்தக்கூடிய சம்பளம் 3 ஆண்டுகளாக உயர்த்தப்படவில்லை, மறுபரிசீலனை செய்யப்படவில்லை என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட நிலைமையிலே ஏழைகள் எல்லாம் இன்றைக்கு வருமானம் என்று தவித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே இன்றைக்கு மின் கட்டண உயர்வு தேவையா? இது எவ்வளவு பெரிய அநியாயம் என்று நினைத்து பாருங்கள். மின் கட்டண உயர்வு என்பது அனைத்தையும் பாதிக்கும், எல்லா கடைகளையும் பாதிக்கும், சிறு சிறு நிறுவனங்களை பாதிக்கும், ஒவ்வொரு குடிசையையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு தனி மனிதரையும் பாதிக்கக்கூடிய விஷயம்தான் மின் கட்டண உயர்வு. சாதாரணமாக இதை கூட அறிவு சட்டமன்றத்திலே பேசவில்லை, சட்டமன்றத்திலே அறிவிக்கவில்லை. சட்டமன்றத்திலே சட்டமன்ற உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பிய பொழுது என்ன சொன்னார் முதலமைச்சர், என்ன சொன்னார் அமைச்சர் அவர்கள்? மின்துறை தனியாருக்கு மாற்றப்படாது என்றார். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் முன்ன போறவங்க கொஞ்சம் வேகமாக நடக்குன்னு கேட்டுக்கிறோம். டாடா ஏசியப்பா முன்ன கொஞ்சம் வேகமா போப்பா, வேகமா போங்க கொஞ்சம்.
ஆனால் சென்ற இந்த 2 மாதத்திற்குள்ளாக, சென்ற ஜூன் மாதத்தை, கடந்த ஆண்டு ஜூன் மாதம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கட்டண உயர்வு அறிவித்தார்கள். அந்த கட்டண உயர்வை எதிர்த்துதான் மக்கள் எல்லாம் போர்க்குரல் எழுப்பினார்கள். அனைத்து அரசியல் கட்சிகளும் போர்க்குரல் எழுப்பினார்கள். அதை மறுபரிசீலனை செய்வோம் என்றார்கள். ஆனால் இன்றைக்கு ஓராண்டு கழித்து இன்றைக்கு மீண்டும் அதே கட்டணம். அது மட்டுமல்ல, இந்த கட்டணம் தாமத கட்டணம் என்று, அரியர்ஸ் என்று அனைத்தையும் வசூல் செய்கின்ற ஒரு கேவலமான ஒரு ஆட்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நம்முடைய வணிக பெருமக்களே, சிந்தித்து பாருங்கள். இந்த கட்டண உயர்வு ஒவ்வொரு குடிமகனையும் பாதிக்கின்ற ஒரு உயர்வு. இதை பற்றி அரசு இன்னைக்கு வாய் திறக்கவில்லை. இங்கு ஒரு ஆட்சி இருக்கிறது, முதலமைச்சர் இருக்கிறார், அந்த துறையின் மின்சாரத்துறையை கையிலே வைத்திருக்கின்ற நமச்சிவாயம் இருக்கிறார். என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? அதிகாரிகளை ஏற்றி விட்டு விட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு இந்த மாநிலத்துடைய வளர்ச்சியிலே பங்கு இருக்கும் என்றால், வளர்ச்சியிலே ஆசை இருக்கும் என்றால் என்ன செய்திருக்க வேண்டும்? மக்கள் எதிர்பார்க்காக என்பதற்காக இந்நேர நிலையில் இதை திரும்ப பெறப்பட்டிருக்க வேண்டும். இந்த ஆணை திரும்ப பெற்று பழைய நிலைமையை நீடிக்க வேண்டும் என்ற நிலைமையை இங்கு உருவாக்கியிருக்க வேண்டும். பழைய நிலைமையிலே கூட வெறும் யூனிட்டுகளுக்கு மட்டும் பணம் வசூலிக்கவில்லை, அதோடு இணைந்து பல்வேறு கட்டணங்கள், எல்லா கட்டணங்களையும் மக்கள் தலையிலே கட்டுகின்ற ஒரு கேவலமான அரசாக இந்த அரசு, இந்த என் அரசு, பிஜேபி வழிகாட்டுகின்ற இந்த அரசு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. கடந்த 3 ஆண்டுகளாக மக்கள் விரோத அரசாக செயல்பட்ட காலத்தினால்தான் மக்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே சரியான பாடம் புகட்டினார்கள். இந்திய கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பை கொடுத்தார்கள். கோடிக்கணக்கிலே பணம் கொட்டி நிலைமையிலே பிஜேபியை தோற்கடித்த ஒரு நிலைமை உண்டு என்றால் அதற்கு காரணம் மக்கள் வெறுப்பு இந்த ஆட்சியின் மீது. மீண்டும் அந்த வெறுப்பை கிளறிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மின் கட்டணத்தின் வாயிலாக, மின் கட்டண உயர்வின் வாயிலாக அத்தனை குடும்பத்தினுடைய வயிற்றில் அடித்துக் கொண்டிருக்கிறது என்ஆர் காங்கிரஸ் அரசு. என்ன கொஞ்சம் வேகமா பாங்க முன்னால. இன்றைக்கு இந்திய கூட்டணி ஒன்றிணைந்து இந்த மாபெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. இது ஒரு மக்களுக்கான போராட்டம், இது அடித்தளத்து மக்களுடைய போராட்டம், ஒவ்வொரு தனி மனிதனுடைய போராட்டம், விவசாயியுடைய போராட்டம், வியாபாரிகளுடைய போராட்டம், சிறு குறு நிறுவனங்களுடைய போராட்டம், தொழிலாளருடைய போராட்டமாக இந்த முற்றுகை போராட்டம் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் இயக்கம், விடுதலை சிறுத்தை இயக்கம் இவர்களெல்லாம் ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த போராட்டத்தை இந்த போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம், இன்றைக்கு தலைமைச் செயலகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம்.
பின்னாடி வா, இதை எடு.
ஏனென்றால் எதை கேட்டாலும் இந்த அரசு என்ன செய்கிறது என்றால் எங்களுக்கு தெரியாது, இது ஆட்சியாளர், இது தலைமைச் செயலகர், செயலாளர்கள், அதிகாரிகளுடைய நிலைப்பாடு என்று அவர் மீது பழி போட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த போராட்டத்தை சட்டமன்றத்தை அல்ல, இன்றைக்கு இங்கே நிர்வாகம் செய்து கொண்டிருக்கின்ற தலைமை செயலகத்தை முற்றுகையிட புறப்பட்டிருக்கிறது இந்த பெரும் படை. ஆண்களும் பெண்களும் இளைஞர்களும் விவசாயிகளும் கூலியாட்களும் இணைந்து அரசியல் கட்சி தலைவரோடு இன்றைக்கு முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள் முற்றுகை போராட்டத்திற்காக. அன்பார்ந்த வணிக பெருமக்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, இது உங்களுடைய போராட்டம், இது மக்களுக்கான போராட்டம். ஒவ்வொரு குடிமகனும் புதுச்சேரியை சேர்ந்த ஒவ்வொரு வீடுகளிலேயும் இன்றைக்கு மின் கட்டண உயர்வு பரிதாபத்திற்குரியதாக இருக்கிறது. சம்பாதிக்கின்ற பணத்திலே
அட கொஞ்சம் பிண்டு பிண்டு பிண்டு.
ஷாக்கடிக்குது, ஷாக்கடிக்குது, ஷாக்கடிக்குது. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
ரைஸ் மில் பண்ணிட்டேன். வேலவா கை கை. ஓகே.
ஆண்டுக்கு லாபங்க,
நம்ம ஊரு மின்துறை,
நம்ம ஊரு மின்துறை
25,000 கோடி, சொத்து மதிப்பு.
25,000 கோடி.